வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹிந்து மத புராண இதிகாசங்களின் படி தங்களுடைய மாய சக்திகள் மூலமாக எதிரிகளை கதி கலங்க வச்ச 7 மாவீரர்கள் யாருங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வீடியோவில் நம்ம 7வது இடத்துல பார்க்க போகிற மாயசக்திகளில் மிக சிறந்த மாவீரர் கடோத்கஜன். இந்த கடோத்கஜன் மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களில் ஒருத்தரான பீமருக்கும் ஹிடும்பி அப்படிங்கிற அரக்கிக்கும் பிறந்த மகனாக சொல்லப்பட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் பிறந்த உடனேயே தன்னுடைய மாயசக்திகள் மூலமாக வளர்ந்த ஒரு இளைஞனோட உருவத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா இவர் பஞ்ச பாண்டவர்கள்லேயே மிகவும் பலசாலியாக இருக்கக்கூடிய பீமனுக்கு பிறந்ததுனால பலம் அப்படிங்கிறது இவருக்கு இயற்கையாகவே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் அசுர குலத்தை சேர்ந்த ஹிடும்பிக்கு பிறந்திருக்கிறனால இவருக்கு ஏகப்பட்ட மாயசக்திகள் கிடைச்சிருந்துச்சு. அதனாலேயே இந்த ஒரு கடோத்கஜன் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தவராகவும் யாராலையும் வீழ்த்த முடியாத மாயசக்திகள் கொண்டவராகவும் இருந்தார். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மகாபாரத யுத்தத்தில் இந்த ஒரு கடோத்கஜனை ஒரு நாள் இரவுல போரிடுறதுக்கு பஞ்ச பாண்டவர்கள் கூப்பிட்டுருப்பாங்க. ஏன்னா அபிமன்யு இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் எந்த ஒரு தர்மத்தையும் கடைபிடிக்க மாட்டாங்க. அதனால இரவுலையும் போர் அப்படிங்கிறது நடைபெறும். அதுலேயும் அர்ஜுனனுக்கு இரவுல கூட வில்லு எடுத்து சண்டை போடுறதுக்கான திறமை இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் மாயசக்திகள் கொண்ட கடோத்கஜன் இருந்தால் மட்டும்தான் அர்ஜுனனோட உயிரை காப்பாற்ற முடியும்னு கிருஷ்ணருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலேயே கர்ணன்ட்ட இருக்கக்கூடிய வாசவி சக்தி அப்படின்ற ஆயுதத்தை இந்த கடோத்கஜனை வச்சு தான் நம்ம அழிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் முடிவு பண்ணி பீமன் கிட்ட இந்த கடோத்கஜனை பஞ்ச பாண்டவர்களுக்கு ஆதரவாக போர் புரிய வர சொல்லி அழைச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்த கடோத்கஜனும் போர்க்களத்துக்கு வந்து கர்ணன் கூட கடுமையாக சண்டை போட ஆரம்பிப்பார். அதுலேயும் கர்ணன் தன்னுடைய சக்தி வாய்ந்த எந்த ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்தினாலும் அதுக்கு இணையான அஸ்திரத்தை பயன்படுத்தக்கூடிய திறமை அப்படிங்கிறது இந்த கடோத்கஜன் கிட்ட இருந்துச்சு. ஏன்னா இவருடைய மாய சக்திகளை பார்த்து கர்ணனாலேயே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கூட போரிட முடியாது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அதுலேயும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவர் தேரில் நின்று சண்டை போடாமல் மேகங்களுக்கு இடையில மறைஞ்சுக்கிட்டு அங்கேருந்து தன்னுடைய அசனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான சக்தியை பயன்படுத்தி கர்ணனுடைய தேரை உடைச்சிட்டாரு அப்படின்னு கூட மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அதையும் தாண்டி தன்னுடைய வில்வித்தை மூலமாக கர்ணனுடைய மகோத்திரம் அப்படிங்கிற வில்ல கூட இந்த ஒரு கடோத்கஜன் உடைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு இவர்கிட்ட மாயசக்திகள் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இவருடைய மாயசக்திகளை சமாளிக்க முடியாமல் கௌரவ படைகள் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. கௌரவ படைகளையே இந்த ஒரு கடோத்கஜன் துவம்சம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. வேற வழி இல்லாம துரியோதனோட ஆணைக்கு இணங்கி கர்ணன் வாசுவி சக்தி அப்படின்ற இந்திரன் கிட்டேருந்து வாங்கின ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஈட்டி மாதிரியான ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு கடோத்கஜனை கொல்ல முடிஞ்சது அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கும். ஒருவேளை வாசவி சக்தின்ற ஆயுதம் மட்டும் கௌரவர்கள்ட்ட இல்லை அப்படின்னா இந்த ஒரு கடோத்கஜன் மட்டுமே தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி ஒட்டுமொத்த கௌரவ படைகளையுமே ரொம்ப எளிமையாக தோற்கடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு இவர்கிட்ட மாயசக்திகள் இருந்துச்சு. அதுலையும் குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னா இலங்கை வேந்தன்னு சொல்லப்படக்கூடிய ராவணனுடைய பிரளய வில் அப்படின்ற வில்லுமே இந்த ஒரு கடோத்கஜன் கிட்ட இருக்கும். அதை பயன்படுத்தி தான் கௌரவ படைகளை இந்த ஒரு கடோத்கஜன் நாசம் பண்ணியிருப்பாரு. அதனாலேயே இந்த வீடியோவில் மாயசக்திகள் கொண்ட மிகவும் முக்கியமான மாவீரர்களுடைய லிஸ்ட்ல இந்த ஒரு கடோத்கஜனுக்கு 7வது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம 6வது இடத்துல பார்க்க போகிற ஹிந்து மத புராணங்களின்படி மிகவும் சக்தி வாய்ந்த மாய சக்திகள் கொண்ட மாவீரர் இந்திரஜித். இந்த இந்திரஜித் பிறப்பால அசுரகுலத்தை சேர்ந்த ஒருத்தர். அதுலேயும் இலங்கை வேந்தனான ராவணனுடைய மகனாகவும் இவர் சொல்லப்பட்டிருப்பார். அதையும் தாண்டி இவர் பிறக்கிற சமயத்திலேயே யாராலையும் வீழ்த்த முடியாத ஒரு மாவீரனாகவும் மாயசக்திகள் கொண்டவராகவும் இருக்கணும்னு ராவணன் ஆசைப்பட்டார். அதனாலேயே கிரக நிலைகளை இவர் யாராலையும் வீழ்த்த முடியாத அளவுக்கு ஒரு மாவீரனாக இருக்கிற மாதிரி ராவணன் மாற்றி வச்சிருந்தாரு. ஆனால் சனி பகவான் மட்டும் அந்த ஒரு விஷயத்தை மீறின காரணத்தினால இந்த ஒரு இந்திரஜித்துக்கு சில பல குறைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். அதையும் தாண்டி இவர் கடுமையாக பார்த்துட்டிங்கன்னா மும்மூர்த்திகளை நோக்கி தவம் செஞ்சது மூலமாக ஏகப்பட்ட வரங்களையும் அஸ்திரங்களையும் வாங்கியிருப்பாரு. அதுலேயும் மும்மூர்த்திகளுடைய மிக முக்கியமான அஸ்திரங்களாக சொல்லப்பட்டிருக்க பாசுபதாஸ்திரம், அதே நேரத்தில் பிரம்மாஸ்திரம், வைஷ்ணவாஸ்திரம், நாராயணாஸ்திரம், ருத்ராஸ்திரம், இந்த மாதிரி பலவிதமான அஸ்திரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு இந்திரஜித் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் இவருடைய பேரே மேகநாதன் அப்படிங்கிறது தான். இந்த மேகநாதன் அப்படிங்கிற பேர் எதனால் இவருக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கம்பர் தன்னுடைய ராமாயணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது கம்ப ராமாயணத்தின்படி இந்த மேகநாதனுக்கு பார்த்துட்டிங்கன்னா மாயசக்திகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால இந்திரலோகத்தை வந்து இவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து தன்னுடைய தந்தைக்கு பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு இந்திரலோகத்தின் மேலே பார்த்தீங்கன்னா ராவணனும் இந்த ஒரு மேகநாதனும் போர் புரியுறாங்க. அப்போ மேகங்கள் என்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய மிக முக்கியமான ஒரு சக்திகளுடைய ஆதாரம். ஆனால் அந்த மேகத்துக்கு இடையிலேயே மறைஞ்சுக்கிட்டு இந்த ஒரு மேகநாதனால் பார்த்தீங்கன்னா சண்டை போட முடியும். அதனாலேயே இவரோட மாயசக்திகளை தேவர்களால் தாக்கு பிடிக்க முடியல. அதனால தான் இவருக்கு மேகநாதன் அப்படிங்கிற பேருமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்திரன் ஆரம்பத்திலேயே புரிஞ்சுப்பாரு. இதனால இவரோட மாயசக்திகளை சமாளிக்க முடியாம ஐராவதம் அப்படிங்கிற தன்னுடைய யானை மேல வஜ்ராயத்தை எடுத்துக்கிட்டு இந்திரன் வந்து சண்டை போட வந்திருப்பாரு. அந்த சமயத்தில் தன்னுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி இந்திரனையே இந்த ஒரு இந்திரஜித் தோக்கடிச்சாரு. அதாவது மேகநாதன் அப்படிங்கிற பேரோட தான் அவர் முதல்ல இருந்தாரு. இந்திரனை வெற்றி கொண்டவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வர மாதிரி அதுக்கப்புறமா தான் இவருக்கு இந்திரஜித் அப்படிங்கிற பேருமே கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திரஜித் ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மாயசக்திகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாகவே ஹனுமனை கட்டி போடுறதுக்கு பிரம்மாஸ்திரத்தை ஒரு கயிறாக பயன்படுத்தியிருப்பார்.
எப்பவுமே பிரம்மாஸ்திரத்தை அழிக்கிற ஆயுதமாக மட்டும்தான் மற்ற மாவீரர்கள் பயன்படுத்துவாங்க. ஆனால் இவருடைய மாயசக்தியை பயன்படுத்தி பிரம்மாஸ்திரத்தையே கட்டி போடுற ஒரு கயிறாக வந்து ஹனுமன் மேலே பயன்படுத்தியிருப்பார். அதையும் தாண்டி ராம லட்சுமணர்களுக்கு ஏற்பட்ட போரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்திரஜித் தன்னுடைய சக்தி வாய்ந்த ஏகப்பட்ட அஸ்திரங்களை பயன்படுத்தியிருப்பார். அஷ்டநாகவில் அப்படிங்கிற பேரில் ஒரு வில்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்திரஜித் கிட்ட இருந்துச்சு. அதையுமே பயன்படுத்தி ராம லட்சுமணனுக்கு எதிரான போரில் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு இந்த ஒரு இந்திரஜித்துக்கிட்ட மாயசக்திகள் நிரம்பி இருந்துச்சு. அதனால தான் இவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு பலவீனத்தை வந்து லட்சுமணன் பயன்படுத்தியிருப்பார். அதாவது எந்த ஒரு காலத்திலையுமே தூங்காத ஒருத்தன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தோக்கடிக்க முடியும். அதுவும் 14 வருஷங்கள் வந்து ஒரு செகண்ட் கூட தூங்காத ஒருத்தன் மட்டும்தான் தன்னை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் வாங்கியிருப்பார். அந்த வரத்தை வந்து லட்சுமணன் பூர்த்தி பண்ண காரணத்தினால தான் அஞ்சாலிகா அஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு இந்திரஜித்தை லட்சுமணர் தோக்கடிச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராமரும் லட்சுமணரும் பார்த்தீங்கன்னா அவதாரங்களாக பூமியில் பிறந்ததுனாலேயே இந்த லட்சுமணருக்கு எதிராக எந்த ஒரு ஆயுதத்தை இந்திரஜித் பயன்படுத்தினாலும் அது வந்து அவங்கள தாக்காமல் வந்து நிராகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த இந்திரஜித் தன்னுடைய மாயசக்தியில பயன்படுத்தியும் ராமர் மற்றும் லட்சுமணரை தோக்கடிக்க முடியல அப்படின்னு ராமாயணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வீடியோவில் மேகநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திரஜித்துமே மாயசக்திகள் கொண்ட மிக சிறந்த மாவீரர் அப்படின்னு அவருக்கு 6வது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம 5வது இடத்துல பார்க்க போகிற மாயசக்திகள் கொண்ட மிக சிறந்த மாவீரருடைய பெயர் கிருஷ்ணரின் மகனாகிய பிரத்யும்னன். இந்த பிரத்யும்னன் பற்றி மகாபாரதத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் ஏகப்பட்ட குறிப்புகள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இவர் ஒரு ஆளாவே தனியாக நின்று பல்லாயிரக்கணக்கான படைகளை கூட இருந்த இடம் தெரியாமல் துவம்சம் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு இவர்கிட்ட மாயசக்திகளும் பலமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மாவீரனா பிரத்யும்னன் இருக்கிறதுக்கான காரணம் வந்து இவர் கிருஷ்ணருடைய மகன் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த பிரத்யும்னனுக்கு இந்த மாயசக்திகள் அவருக்கு பிறப்பிலேயே கிடைச்சது. அதை பற்றி ஒரு பெரிய கதை இருக்கு. சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா, முருகப்பெருமான் பிறந்து மட்டும்தான் சூரனை வந்து வதம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா தேவர்கள் வந்து ரொம்ப நாளாகவே முருகப்பெருமானோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சிவபெருமான் தவத்தில் இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவருக்கு குழந்தை வந்து உருவாக்குறதுக்கான நேரம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது அவருக்குள்ளே வந்து ஆசையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு காமதேவன் சொல்லப்படக்கூடிய மன்மதனை வந்து சிவபெருமான் மேலே வந்து அந்த ஆசைங்கிற அன்பு, அந்த காமத்துக்கான அம்பை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கூட மன்மதனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சிவபெருமானோட நெற்றிக்கண்ணோட சக்தி என்னன்னு சொல்லிட்டு மன்மதனுக்கு நல்லாவே தெரியும். அதை பயன்படுத்தினா தான் அழிஞ்சு போயிடுவேன்னு அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. ஆனால் தேவர்கள் எல்லாம் அவனுக்கு சாபம் கொடுத்துருவோன்னு பயமுறுத்துறதுனால வேற வழி இல்லாமல் மன்மதனும் சிவபெருமான் மேலே அந்த காம பார்வையை கொடுக்கக்கூடிய அந்த காம பானத்தை வந்து செலுத்துறாரு. இதனால கோபம் அடைஞ்ச சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மன்மதனை எரிச்சிடறாரு. அப்படி மன்மதன் எரிஞ்சு போனதுக்கப்புறம் ரதி தேவி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட வந்து மன்றாடுறாங்க. அதனாலே சிவபெருமான் கவலைப்படாத, மன்மதன் மறுபடியும் வந்து இன்னொரு பிறவி எடுத்து ஒன்று வந்து சேருவான்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறந்து போன மன்மதன் மறுபிறவி எடுத்து தான் கிருஷ்ணருடைய மகனான பிரத்யும்னா பிறக்கிறாரு. அதனால கிருஷ்ணருடைய மகனாவும் இவர் பிறந்துட்டாரு. அதனாலே அவருக்கு பிறப்புல சக்தி கிடைச்சிது. அதே நேரத்தில் மன்மதனுடைய அம்சம் பொருந்திய ஒரு அவதாரமாக இவர் பிறந்த காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா பிரத்யும்னனுக்கு ஏகப்பட்ட மாய சக்திகள் அப்படிங்கிறது பிறப்பாலேயே கிடைச்சிருச்சு. அதன் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா தன்னை எதிர்த்து வரக்கூடிய எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மாவீரன் எப்படி ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்தினாலும் இவரால் ரொம்ப எளிமையாகவே அந்த அஸ்திரத்தோட சக்தியை வந்து தடுத்துட முடியும். இவரால் கூட பார்த்துட்டிங்கன்னா இந்து மத புராணங்களின் படி, குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்தின் படி பார்த்துட்டிங்கன்னா பாசுபதாஸ்திரத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் கிருஷ்ணருடைய மகனாக இருக்கனால பார்த்துட்டிங்கன்னா ஹரியும் சிவபெருமானும் ஒன்றுங்கிற காரணத்தினால அவருடைய அம்சம் பொருந்தி பிறந்த இந்த ஒரு பிரத்யும்னனுமே பாசுபதாஸ்திரத்தை பயன்படுத்துறதுக்கான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் எந்த ஒரு பொருளையுமே இந்த ஒரு பிரத்யும்னன் பாசுபதாஸ்திரத்தை பயன்படுத்தினது கிடையாது. அதையும் தாண்டி இவர்கிட்டையும் ஏகப்பட்ட சக்தி வாய்ந்த வில், அம்புகள் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆயுதங்கள் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பயன்படுத்தி பல சக்தி வாய்ந்த நாட்டை சேர்ந்த மன்னர்களை பார்த்தீங்கன்னா இந்த பிரத்யும்னன் தோக்கடிச்சிருக்காரு அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கும். இவருக்கும் நிறையா மாய சக்திகள் இருந்த காரணத்தினால தான் மகாபாரத யுத்தத்தில் இந்த பிரத்யும்னனை கலந்துக்கிறதுக்கு வந்து கிருஷ்ணர் அனுமதிக்கலை அப்படின்னும் மகாபாரதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதனாலேயே இந்த வீடியோவில் பிரத்யும்னனுக்கு 5வது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம 4வது இடத்துல பார்க்க போகிற ஹிந்து மத புராண இதிகாசங்களின்படி மிகவும் மாயசக்திகள் அதிகமாக கொண்ட மாவீரர்களை ஒருத்தர் தான் ராவணன். இந்த ராவணன் இலங்கையினோட அரசனாகவும் அதே நேரத்தில் அசுரகுலத்தை சேர்ந்த ஒருத்தராகவும் தான் நமக்கு ராமாயணத்தின்படி சொல்லப்பட்டிருக்கும். அதையும் தாண்டி இவர் பிரம்மதேவருடைய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு கம்பராமாயணத்திலையும் வால்மீகி ராமாயணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே பிறப்புனால இவருக்கு ஏகப்பட்ட சக்திகள் அப்படிங்கிறது கிடைச்சிது. அந்த மாய சக்திகள் மட்டுமே இவர் அசுர பலம் வாய்ந்த ஒருத்தராக மாற்றிருக்கும். ஆனால் இவருமே அசுர குலத்தை சேர்ந்த ஒருத்தராக இருக்கிறனால இன்னுமே இவருக்கு மாய சக்திகள் அதிகமாக கிடைச்சிருந்துச்சு. அதை பயன்படுத்தி தான் ஏகப்பட்ட மாவீரர்களை ரொம்ப எளிமையாக இந்த ஒரு ராவணன் தோக்கடிச்சாரு. உதாரணத்துக்கு தன்னுடைய சகோதரர்களை ஒருத்தரான குபேரனையே தோக்கடிச்சு அவருடைய சக்தி வாய்ந்த செல்வங்களையும் புஷ்ப விமானத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ராவணன் எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா குபேரனை விட இவர்கிட்ட மாய சக்திகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ராமாயணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த ஒரு ராவணன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அசுர குலத்தை சேர்ந்தவராகவே இருந்தாலும் சிவபெருமானுடைய அதிதீவிரமான பக்தராக இருந்தார். அந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் புரிஞ்சு ஏகப்பட்ட வரங்களையும் வாங்கினாரு, ஆயுதங்களையும் வாங்கினாரு. அதில் முக்கியமான 2 ஆயுதங்கள் தான் சந்திரஹாசம் அப்படிங்கிற வாள் அண்ட் பிரளயவில் அப்படிங்கிற வில்லு. இந்த சந்திரஹாசம் அப்படிங்கிற வாள் பார்த்துட்டிங்கன்னா சிவபெருமான் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம். இந்த ஆயுதத்தை பரசுராமர் கூட பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கொடுக்கல.
ஆனால் இந்த ஒரு ராவணனுக்கு கொடுத்துருக்கும் போது இந்த ஆயுதத்தை பார்த்தீங்கன்னா ஜடாயுக்கு எதிராக வந்து ராவணன் பயன்படுத்திட்டாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஆயுதம் மறுபடியும் சிவபெருமான் கிட்டே போய் சேர்ந்துரும். அடுத்ததாக பிரளயவில். இந்த பிரளயவில் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பினாகத்தினுடைய ஒரு சக்தியை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி உருவாக்கப்பட்டது. அதை பயன்படுத்தினாலே போதும் எப்பேற்பட்ட மாவீரர்களையும் எளிமையாக ராவணனால் தோற்கடிக்க முடியும். ஆனால் இந்த ஒரு ஆயுதமே பார்த்துட்டிங்கன்னா ராவணன் இறந்ததுக்கப்புறம் கடோத்கஜன் கிட்ட போய் சேர்ந்திருக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் ஏகப்பட்டிருந்தாலும் இவரோட மாயசக்திக்கு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா இவருடைய இலங்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலங்கையை சுற்றி ஏகப்பட்ட அசுரர்களையும் அரக்கர்களையும் தோக்கடிச்சு அவங்கள தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து அவங்கள காவலுக்கு வச்சிருப்பாரு. சொல்லப்போனால் ஆஞ்சநேயர் மாதிரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒருத்தரால கூட பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த ஒரு இலங்கைக்குள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு ராவணன் கிட்ட வந்து மாயசக்திகள் இருக்கும். அதை பயன்படுத்தி தான் பார்த்துட்டிங்கன்னா எல்லாரையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே வச்சிருந்தாரு. சொல்லப்போனால் நவ கிரகங்களையே பார்த்தீங்கன்னா இந்த ராவணன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தாரு. சூரியன்ல ஆரம்பித்து சனி பகவானாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், ராகு கேதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு ராவணனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் ஒரு காலத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விடிவு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ராவணன் எல்லா வகையிலையுமே ரொம்ப ரொம்ப மாயசக்திகள் அதிகமாக இருந்தவராக இருந்தது. அந்த ஒரு காரணத்தினாலே பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு தலக்கணம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கும்போது என்னை வந்து மனுஷங்களோ இல்லைன்னா வானரங்களையோ தவிர வேறு யாராலையும் சாவே வரக்கூடாது அப்படின்ற ஒரு வரத்தை வந்து இருமாப்பில் கேட்டிருப்பாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் மனுஷனாக பிறந்த ராமரும் ஆஞ்சநேயரோட உதவி மூலமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ராவனுக்கு வந்து இறப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி ஏகப்பட்ட சக்தி வாய்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ராவணன் தோக்கடிச்சா இருக்காரு. அதனால தான் நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாவீரர்களை வந்து இவருக்கு 4வது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம 3வது இடத்துல பார்க்க போகிற மாயசக்திகள் அதிகமாக கொண்ட ஒரு மாவீரர் யார் அப்படின்னா பாண்டாசுரன். இந்த பாண்டாசுரன் அப்படின்றவர் பார்த்துட்டிங்கன்னா இந்து மத புராணங்களின்படி லலிதாம்பிகையுடைய மிக முக்கியமான எதிரியாகவும் அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி கஷ்டம் கொடுத்த ஒருத்தராகவும் சொல்லப்பட்டிருப்பார். இவரோட கதை அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மன்மதன் இறந்தது கதையை பற்றி இப்போ தான் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது சிவபெருமான் மேலே காமபானத்தை விட்டதுனால பார்த்தீங்கன்னா மன்மதனை வந்து சிவபெருமான் எரிச்சிட்டாருன்னு. அப்படி இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய சாம்பல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சாம்பலை பார்த்தீங்கன்னா பூதகணத்தை சேர்ந்த, அதாவது சிவபெருமானுடைய பூதகணத்தை சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டையாக உருட்டுறாரு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை செய்கிறாரு. ஸோ தண்ணியை விட்டு ஒரு பொம்மை மாதிரி செய்கிறாரு அந்த சாம்பலை வச்சு. ஸோ அந்த சாம்பல் மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட கண் பற்றுது. அவருடைய அருள் பார்வை வந்து அது மேலே பட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு பொம்மைக்கு வந்து உயிர் வந்துடுது. ஸோ அப்படி உயிர் வர சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா பிரம்மதேவர் வந்து அந்த இடத்துக்கு வராரு. ஸோ வந்தோடனே பார்த்துட்டிங்கன்னா நல்லது நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வாயிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தை வருது அந்த நேரத்தில். ஸோ அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா சமஸ்கிருதத்தில் வந்து பந்தா பந்தான்னு சொல்லுவாங்க, பண்டா பண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பண்டா அப்படின்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா இந்த ஒருத்தருக்கு வந்து பேராமைது பண்டன் அப்படின்ற ஒரு பேர் கிடைக்குது.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து சிவபெருமானை நோக்கியும் மற்ற கடவுளை நோக்கியும் கடுமையாக தவம் புரிய ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எக்கச்சக்கமான சக்திகள் அப்படிங்கிறது கிடைக்குது. தன்னுடைய மாய சக்திகளை பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பந்தாசுரனுக்கு இருமாப்பு அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிக்குது. ஏன்னா இவர் மன்மதனுடைய சாம்பலின் மூலமாக பிறந்த காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு பிறப்பிலேயே வந்து மன்மதனுடைய அந்த மாயசக்திகள் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிருந்துச்சு. ஸோ அந்த மாயசக்திகளை பயன்படுத்துறது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த உலகத்தில் தன்னை எதிர்க்கிறதுக்கு எப்பேற்பட்ட ஒரு மாவீரனாலையும் முடியாது அப்படின்ற ஒரு திமிரு பார்த்தீங்கன்னா இந்த பந்தாசுரனுக்கு வர ஆரம்பிச்சுது. அவனால பந்தான் அப்படின்ற ஒருத்தனா தான் இருந்தார். ஆனால் சக்திகள் அதிகமாக சிவபெருமான் கிட்டேருந்தும் மற்ற கடவுள்கிட்டேருந்தும் கிடைக்க கிடைக்க இவருக்கு வந்து திமிரு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த திமிருனால பார்த்துட்டிங்கன்னா கடவுள்களே ஏற்று சண்டை போடுறதுக்கு தன்னால் முடியும் அப்படின்ற எண்ணமும் வந்து இந்த பண்டாசுரனுக்கு வந்துடுச்சு. இனிமேல் யாருமே என்னை எதிர்க்க கிடையாது அப்படின்ற ஒரு ஆணவமும் உருவாயிடுச்சு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் போக ஆரம்பிக்குது. இவரோட சக்தி அதிகமாயிட்டே போகுது. தனக்குன்னு 2 சகோதரர்களை உருவாக்குறாரு, அப்புறம் ஒரு சகோதரியை உருவாக்குறாரு. எல்லாரையும் வச்சு பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய நாட்டை வந்து செழுமையாக மாற்ற ஆரம்பிக்கிறாரு. இதனால் பார்த்துட்டிங்கன்னா இவருடைய நாடு அப்படிங்கிறது இந்திரபுரியை விட வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்றா மாறிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இடமா மாறுது. ஆனால் பந்தாசுரனோட அந்த கொடூரமான எண்ணம் இன்னுமே அதிகமாகி ரிஷிகளையும் முனிவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் தன்னை தான் வணங்கணும், கடவுள்கள்னு யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கடவுளையே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இவர் கஷ்டப்படுத்த முயற்சி பண்ணுறாரு. இதனால் ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா தேவர்களும் அதே நேரத்தில் ரிஷிகளும் ஒன்றா சேர்ந்து விஷ்ணு பகவான் கிட்ட போகிறாங்க. விஷ்ணு பகவான்கிட்ட போயிட்டு எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை விட லலிதாம்பிகை நினச்சா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும்னு விஷ்ணு பகவான் சொன்னோன்னே லலிதாம்பிகைகிட்ட போய் முறையிடுறாங்க. லலிதாம்பிகையும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு உதவி செய்ய முன் வராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தன்னோட சிங்கத்தின் மேலே திரிசூலத்தை எடுத்துட்டு லலிதாம்பிகை பார்த்தீங்கன்னா பந்தாசுரன் கூட போர் புரிய ஆரம்பிக்கிறாங்க. பல நாட்கள் பார்த்துட்டிங்கன்னா போர் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. பந்தாசுரன் தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி ஏகப்பட்ட மாவீரர்களையும் பெரிய பெரிய படைகளையுமே உருவாக்குறாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை வந்து தன்னோட சக்திகளை ரெண்டாக பிரித்து காளி தேவியாலாம் மாற்றி சண்டை போட விட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பந்தாசுரனோட ஒட்டுமொத்த படையுமே நாசமாகுது. சில புராண கதைகளின் படி பார்த்துட்டிங்கன்னா ராவணன் இந்திரஜித்தை கூட பார்த்தீங்கன்னா இந்த போரில் பந்தாசுரன் வந்து கூட்டு வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது இறந்து போனவங்களுக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா தனக்காக இந்த பந்தாசுரன் வந்து போரிட வச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அப்போ கூட பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை தன்னுடைய சக்திகளை பயன்படுத்தி இந்த ஒரு பந்தாசுரனை தொடர்ந்து தோக்கடிச்சிட்டே இருந்தாங்க. இப்படி பல வாட்டி தோத்ததுக்கு அப்புறமும் பண்டாசுரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு சக்திகளையுமே பயன்படுத்தி லலிதாம்பிகை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவார். ஆனால் கடைசியில் பந்தாசுரனை லலிதாம்பிகை தோக்கடிச்சு அவருக்கு முக்தி கொடுத்தாங்க அப்படின்னு ஹிந்து மத புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இவர் வந்து லலிதாம்பிகை கூடிய சண்டை போடுற அளவுக்கு ஏகப்பட்ட மாய சக்திகள் கொண்ட ஒருத்தர் அப்படின்னும் ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் இன்னும் சில ஹிந்து மத புராணங்களையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த பந்தாசுரனுக்கு மிக முக்கியமான இடமான மூன்றாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து இந்த வீடியோவில் இரண்டாவது இடத்துல பார்க்க போகிற மிகவும் சக்தி வாய்ந்த மாய சக்திகள் கொண்ட ஒரு மாவீரர் தான் கார்த்தவீரிய அர்ஜுனன். இந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் அப்படின்ற மாவீரரை பற்றி ராமாயணத்திலையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும், மகாபாரதத்திலையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ராவணனையே இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் தோக்கடிச்சிருக்காரு. அதே மாதிரி மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் பரசுராமல தான் இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு கதையும் ரொம்ப பெருசு, நம்ம வீடியோக்கு தேவையான அளவு நான் சுருக்கி சொல்கிறேன். கார்த்தவீரிய அர்ஜுனன் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய நாட்டிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாவீரனாகவும் மிக சிறந்த மன்னராகவும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் இவருக்கு வந்து இன்னும் இன்னும் தன்னோட சக்தியை பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி கடுமையாக தவம் புரிஞ்சு 1000 கைகளை பார்த்துட்டிங்கன்னா தனக்கு வரமாக வேணும்னு கேட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுளுமே இவருக்கு வந்து வரம் கொடுத்தாரு. அன்னையிலேருந்து கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 1000 கைகள் இருந்துச்சு. இந்த 1000 கைகளை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட மாவீரனாக இருந்தாலும் இவரால் வந்து ரொம்ப எளிமையாக தோக்கடிக்க முடியும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து இவர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் ஒரு தடவை இந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் கூட மோத வேண்டிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா ஒரு நதி கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சண்டை போட்டுட்ருப்பாரு. அதனால் தன்னுடைய 1000 கைகளை வச்சு நதியோட நீரோட்டத்தை பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு அங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாரு. இந்த சமயத்தில் ராவணன் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணலான்னு நதிக்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ண முயற்சி பண்ணுவார். அப்போ தண்ணி மொத்தமாக வற்றி போயிடும். எதனால் தண்ணி வற்றி போயிடுச்சுன்னு அந்த இடத்த தேக்கி போயிட்டு இருக்கும்போது அங்கே கார்த்தவீரிய அர்ஜுனன் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய 1000 கைகளால் நதியோட ஓட்டத்தையே தடுத்து நிறுத்தினதை பார்த்துட்டு ராவணனுக்கும் இவருக்கும் கடுமையான போர் அப்படிங்கிறது வருது. ஆனால் ரொம்ப எளிமையாகவே ராவணனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி தோக்கடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய நாட்டு சிறையில் பார்த்தீங்கன்னா இந்த ராவணனை வந்து பல வருஷங்கள் வந்து இவர் அடைச்சி வச்சிருந்தாரு. ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா புலஸ்தியர் வந்து தன்னுடைய மகனை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு ராவணனை வந்து கார்த்தவீரிய அர்ஜுனன் விடுவிச்சாரு அப்படின்னு ஒரு சில கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் சில கதைகளின் படி பார்த்துட்டிங்கன்னா கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கும் பரசுராமருக்கும் ஒரு மிகப்பெரிய போர் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா தன்னுடைய அப்பாவை வந்து இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி பரசுராமருக்கும் இவருக்கும் ஒரு பெரிய போர் ஏற்பட்டு அந்த போரில் பார்த்துட்டிங்கன்னா கார்த்தவீரிய அர்ஜுனனை வந்து பரசுராமர் கொன்னுட்டாரு. அப்படி கொன்னதுக்கு அப்புறமா தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ராவணன் வந்து சிறையிலேருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படின்னும் சில கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படி இருந்தாலும் ராவணனுடைய மாய சக்திகளையே தாண்டி அவரையே வீழ்த்தி அவரை தன்னுடைய அடிமையாக வச்சிருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாவீரனாக தான் இந்த ஒரு கார்த்தவீரிய அர்ஜுனன் சொல்லப்பட்டிருப்பார். இவரோட 1000 கைகளை வச்சு விஷ்ணு பகவானுடைய அவதாரமாக இருந்த பரசுராமருக்கே பார்த்தீங்கன்னா இவர் கடுமையாக போர் புரிகிற அளவுக்கு வந்து ஒரு திறமை வாய்ந்தவராக சொல்லப்பட்டிருப்பார். அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்தவீரிய அர்ஜுனன் மாய சக்திகள் கொண்ட மாவீரர்களையே மிக மிக முக்கியமானவர் அப்படின்னு அவருக்கு இரண்டாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நாம் முதலிடத்துல பார்க்க போகிற ஹிந்து மத புராண இதிகாசங்களின்படி மிகவும் அதிகமான மாய சக்திகள் கொண்ட மாவீரர் தான் கிருஷ்ண பகவான். இந்த கிருஷ்ண பகவான் மகாபாரதம் மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் படி பார்த்தீங்கன்னா அதிகமான மாயசக்திகள் கொண்ட ஒருத்தராக சொல்லப்பட்டிருப்பார். தன்னுடைய மாயசக்திகளை வந்து பிறந்ததுலேருந்தே இந்த கிருஷ்ண பகவான் பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா சின்ன வயசுலேயே அவரை கொல்றதுக்கு கம்சன் ஏகப்பட்ட அசுரர்களையும் அரக்கர்களையும் அனுப்பிக்கிட்டே இருப்பார். அந்த சமயத்தில் தான் கிருஷ்ண பகவான் தன்னுடைய மிக முக்கியமான மாயசக்திகளை பயன்படுத்துறது மூலமாக இந்த அசுரர்களையும் அரக்கர்களையும் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்தே கொன்னுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு கட்டத்தில் கம்சனையே இவர் வந்து வதம் பண்ணியிருப்பார். ஏன்னா கம்சன் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அசுரன். ஸோ அவன்கிட்ட மோதி ஜெயிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தையுமே கிருஷ்ண பகவான் பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி ஜராசந்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாவீரனுமே பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ண பகவானுக்கு எதிராக அடிக்கடி போர் புரிஞ்சிட்டு இருப்பான். கிருஷ்ண பகவானாலேயே அவரை தோக்கடிக்க முடியாது. கடைசியில் அவர் தான் பார்த்தீங்கன்னா பீமர் கூட சண்டை போட வச்சு அவரை வந்து கொல்றதுக்கான வழிமுறையும் பீமருக்கு சொல்லி பீமர் மூலமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வதம் பண்ணுறாரு அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலிங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாகத்தையே தன்னுடைய கட்டுப்பாடு கீழே கொண்டு வந்திருக்காரு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாயசக்திகளை பல இடங்களில் பயன்படுத்தி பல முக்கியமான விஷயங்களை கிருஷ்ண பகவான் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரத யுத்தம் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் ஜெயத்ரதன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அர்ஜுனருடைய கண்ணிலேயே மாட்ட மாட்டார். ஏன் அப்படின்னா அபிமன்யு இறந்து போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த ஜெயத்ரதன் தான். இந்த ஒரு ஜெயத்ரதனுடைய கட்டுப்பாடின் சக்திப்படி பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து சக்கரவியூகத்தில் போடாமல் தடுத்துட்டாரு. அதே நேரத்தில் அபிமன்யு மட்டும் சக்கரவியூகத்தில் மாட்டி இறந்து போயிட்டார். இதனால் அபிமன்யோட சாவுக்கு காரணமான ஜெயத்ரதனை நான் நாளைக்கே கொல்லுவேன், அப்படி கொல்லனா என்ன நானே மாய்ச்சிக்குவேன் அப்படின்னு அர்ஜுனர் ஒரு சபதம் எடுத்திருப்பாரு. அதனாலே ஜெயத்ரதன் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த போர்க்காலத்துக்கு வரவே மாட்டார். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வரணும்னு முடிவு பண்ணியிருப்பார். இதனால் கிருஷ்ண பகவான் தன்னுடைய மாயசக்தியை பயன்படுத்தி சுதர்சன சக்கரம் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியனுடைய பிரகாசத்தை வந்து மறைச்சிடுவார். சூரியன் அஸ்தமிச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு ஜெயத்ரதனும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடியிலேருந்து வெளில வந்தோடனே அர்ஜுனன் அவரை கொன்னுடுவார். இந்த இடத்துல தன்னுடைய மாயசக்தியை பயன்படுத்தி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மகாபாரத யுத்தத்தோட தலையெழுத்தையே கிருஷ்ண பகவான் மாற்றிருக்காரு. அதே மாதிரி சிவபெருமான் கூடியே தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி இந்த ஒரு கிருஷ்ண சண்டை போட்டிருக்காரு. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் அதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். பானாசுரன் அப்படிங்கிற அசுரன் மகாபாரதத்தில் ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்தான். இவன் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் புரிஞ்சு 1000 கைகளையும் அதே நேரத்தில் தன்னுடைய நாட்டை யாரை தாக்குனாலும் அதுக்கு பாதுகாப்புக்கு சிவபெருமான் தான் வரணும் அப்படிங்கிற வரத்தையும் வாங்கியிருந்தான். ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த பானாசுரனோட மகளாக இருக்கக்கூடிய உஷை வந்து கிருஷ்ணருடைய பேரனான அனிருத்தனை வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு கடத்திட்டு வந்துடுவாங்க. இதனால கிருஷ்ண பகவான் பானாசுரனோட நாட்டை பார்த்தீங்கன்னா தாக்க வருவார். அந்த சமயத்தில் சிவபெருமான உதவிக்கு வந்து பானாசுரன் அழைச்சிருப்பான். அதனால் சிவபெருமானும் கிருஷ்ண பகவானும் கடுமையாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பானாசுரனுக்காக சண்டை போட்டிருப்பாங்க. அப்போ தன்னுடைய ஏகப்பட்ட மாய சக்திகளை கிருஷ்ண பகவான் பயன்படுத்துவார் அப்படின்னு மகாபாரதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். இப்படி ஏகப்பட்ட இடங்களில் தன்னுடைய மாயசக்திகளை பயன்படுத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பண்ணியிருக்காரு. அதனால் இந்த வீடியோவில் கிருஷ்ண பகவான் மாயசக்திகள் கொண்ட மாவீரர்களையே மிக மிக முக்கியமானவர் அப்படின்னு அவருக்கு முதலிடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம 7 மாயசக்திகள் கொண்ட மாவீரர்களை பற்றி பார்த்துருக்கோம். இவங்களை தாண்டி இன்னும் ஏகப்பட்ட மாயசக்திகள் கொண்டவங்க இருக்காங்க. அவங்க யாராச்சும் நான் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா அவங்கள பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பர்பான இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.